Hallelujah, praise the Lord. இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்தில் எழும்பினதான காரியம் இந்த வேதாகமத்தில் எந்த வசனங்களில் காணப்படுகிறது அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷ பகுதி 14ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 ஆகிய ரெண்டு வசனங்கள். இந்த ரெண்டு வசனங்களை நேரடியாக நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். ஆனால் முறைப்படி பார்த்தா 13ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசித்து விட்டு தான் நீங்கள் கடந்து வர வேண்டும் பாருங்க. ஏன்னா பேக்ரவுண்ட் அங்கே தான் உங்களால் பார்க்க முடியும். ஓகே, அந்த 13ஆம் அதிகாரத்தை வாசி பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய சீசர்களுடன் ராவிருந்து அனுசரிக்கிறார். அப்பத்தை பிச்சு அவர்களுக்கு கொடுக்கிறாரு, திராட்சை ரசத்தை பானம் பண்ண வைக்கிறாரு, சீசருடைய பாதங்களை எல்லாம் கழுவுகிறார். அந்த சமாச்சாரம் முழுவதும் அந்த 13ஆம் அதிகாரத்தில் உங்களால் பார்க்க முடியும். ரைட். அப்படி பண்ணி கொண்டு இருக்கும்போது ஏராளமான காரியங்களை தம்முடைய சீசர்களுடன் இயேசு பகிர்ந்து கொள்கிறார். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல சிலுவையில் இவரை அறைய போறாங்க, சிலுவை மரணத்துக்கு நேராக போக போறார் இயேசு. அப்படி போறதுக்கு முன்னால ஏராளமான காரியங்களை சீசர்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறார் இந்த இயேசு. அப்படி பகிர்ந்து கொள்ளுகிற வேளையில அவர் பகிர்ந்து கொண்டதான ஒரு குறிப்பிடத்தக்க காரியம்தான் இந்த 14ஆம் அதிகாரத்தில் 2 மற்றும் 3 ஆகிய ரெண்டு வசனங்களில நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த வசனங்களை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்க. ரைட், ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. இயேசு சீசர்களை பார்த்து சொல்றார், ஐயா என்னுடைய பிதாவின் வீடு, ஃபாதர்ஸ் ஹவுஸ், ரைட், அந்த வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். அப்புறம் மூணாவது வசனம், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். ஆனா இந்த வசனங்களை வாசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு ஏராளமான விசுவாசிகள் எதனுடன் தொடர்பு படுத்தி இந்த வசனங்களை புரிந்து கொள்கிறார்கள் அப்படின்னா, பரலோகம், ஹெவன் அப்படின்னு சொல்லுகிறோம் அல்லவா, அந்த பரலோகத்தோடு தொடர்பு படுத்தி இந்த வசனங்களை புரிந்து கொள்கிறார்கள். ஏன்னா பிதாவின் வீடுன்னு இருக்குது சார், வாசஸ்தலம்னு இருக்குது சார். இயேசு அங்க போவாரு, வாசஸ்தலத்தெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாரு, ஆயத்தம் பண்ணுவாரு, பிறகு மீண்டும் இங்க வருவாரு, நம்மளெல்லாம் அங்க கூட்டிட்டு போயிடுவாரு சார், அவரோடு இருக்கும்படியா அப்படிதான் அந்த வசனம் சொல்லுது. பரலோகத்தோடு தொடர்பு படுத்தி தான் சார் அந்த வசனம் சொல்லுது அப்படின்னு ஏராளமான விசுவாசிகள் இந்த ரெண்டு வசனங்களை அப்படிதான் புரிந்து வைத்து இருக்கிறார்கள் பாருங்க. ஆனா அந்த வசனங்கள் அதை தான் சொல்லுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தோம்னா நான் சொல்லுகிறேன், இல்லை. பரலோகத்தை குறித்ததான எந்த தகவலையும் இந்த வசனங்கள் சொல்லவில்லை என்பதை முதலாவது நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, எந்த விதத்துல இது பரலோகம் அல்ல அப்படின்னு சொல்ல நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னா, இப்ப வசனத்தை கூர்ந்து கவனிங்க. என் பிதாவின் வீடு அப்படின்னு சொல்றார் அல்லவா, என்னுடைய பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு சொல்றார். அப்ப பிதாவின் வீடுன்னு சொன்னதுனாலதான் பரலோகத்தோடு நம்ம தொடர்பு படுத்தி விசுவாசிகள் புரிந்து கொள்றாங்க. ஆனா உண்மையா இந்த பிதாவின் வீடுங்கிற வார்த்தை வேற எங்க இந்த வேதாகமத்துல காணப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா, இதே யோவான் 2ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இயேசு தேவாலயத்துக்கு போறாரு. அங்க தேவாலயத்துல புறாவெல்லாம் விற்கிறாங்க, ஆடுகள் விற்கிறாங்க, காசுக்காரர்கள்லாம் வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இயேசு பார்க்கறாரு, பயங்கரமா கோபம் அடைகிறாரு. என்னடா அது தேவாலயம்னு சொல்லிட்டு புறாவை வித்துட்டு இருக்கீங்க, ஆடுகளெல்லாம் வித்துட்டு இருக்கீங்க, வட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, இதுவா நீங்க இந்த இடத்துல பண்ற வேலை அப்படின்னு சொல்லி கோபமாகி கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி வெளுத்து தள்ளுறாரு. காசுக்காரர்களுடைய காசுகள் எல்லாம் அப்படியே கீழே கொட்டி தள்ளுறாரு. எல்லாம் மிரண்டு போய் அலண்டு போய் ஓடி போறாங்க. அந்த சம்பவம் அங்க சொல்லப்பட்டிருக்குது அல்லவா? அப்ப சவுக்கு எடுத்துட்டு விளாசு விளாசுன்னு விளாசாரு. அப்படி விளாசும் போது ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார் பாருங்க. என்ன சொல்றாரு? 16வது வசனம், யோவான் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடா ஆக்காதிருங்கள் அப்படின்னு சொல்றாரு அல்லவா? இது என்னுடைய பிதாவின் வீடையா, இது தேவாலயம், என் பிதாவின் வீடு. இந்த வீட்டை நீங்க வியாபார தலமாக ஆக்கிட்டு இருக்கீங்களே, எந்த விதத்துல நியாயம்? அப்போ என் பிதாவின் வீடு அப்படின்னு இங்க இயேசு சொல்லுகிறதான வார்த்தை அந்த தேவாலயத்தை தான் குறிப்பிட்டு சொல்லுகிறாரு, அந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சரா இருக்கிற டெம்பிளை தான் குறிப்பிட்டு சொல்றாரு அப்படிங்கிறத எளிமையா நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட்? ஆனா இந்த 14ஆம் அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா நிச்சயமாகவே இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சரா இருக்கிற டெம்பிளை மீன் பண்ணி என் பிதாவின் வீடு அப்படின்னு இங்க 14ஆம் அதிகாரத்துல இயேசு சொல்லவில்லை அப்படிங்கிறத நம்மளால தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் பரலோகம் அப்படிங்கிற வார்த்தையை மையமாக வைத்தும் என் பிதாவின் வீடு அப்படின்னு இயேசு இங்க சொல்லவில்லை. ரெண்டையுமே நாம மனதில் புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. தேவாலயம் physical structure of the temple அதுவும் இங்க சொல்லல. பரலோகம் அப்படிங்கிற இடத்தை சம்பந்தப்படுத்தியும் என் பிதாவின் வீடு அப்படின்னு இங்க இயேசு சொல்லவில்லை. அப்ப என்னதான் சார் இங்க இயேசு சொல்ல வர்றாரு அப்படின்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க. இவ்வளோ குழப்படிக்கும் காரணம் என்னன்னா ரெண்டு முக்கியமான வார்த்தைகள். ரைட்? என்ன ரெண்டு வார்த்தைகள் அப்படின்னா, ஒன்று இந்த வாசஸ்தலம் அப்படின்னு இருக்குது அல்லவா, வாசஸ்தலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று. ரெண்டாவது ஆயத்தம் பண்ணின பின்பு, ஆயத்தம் பண்ணின பின்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டாவது வார்த்தை. இந்த ரெண்டு வார்த்தை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும் பாருங்க. முதல்ல இந்த வாசஸ்தலம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை டீல் பண்ணுவோம். இந்த வாசஸ்தலம் அப்படிங்கிற வார்த்தையை ஆங்கில வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா மேன்சன்ஸ், மேன்சன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு இருக்குது பெரும்பாலான ஆங்கில வேதாகமத்தில். ரைட்? ஆனா ஒரிஜினல் கிரீக் டெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை கிடையாது. அதுக்கு பதிலாக dwelling place, வாசம் பண்ணுகிற இடம். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் பண்ணுகிறாரே, டொல்லிங் பண்ணுகிறாரே அப்படின்னு சொல்லுகிறோம் அல்லவா, அந்த டொல்லிங் பிளேஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டு இருக்குது பாருங்க. மேன்சன்ஸ்ங்கிற வார்த்தை இல்லை. இந்த மேன்சன்ஸ்ங்கிற வார்த்தை தான் தவறுதலான புரிதலுக்கு நம்மை வழிவடுத்தி விடுகிறது. ஏன்னா மேன்சன் தான் என்ன, நம்ம நகர்ப்புறத்தில் வாழ்கிறோம், மேன்சன் அப்படின்னா பெரிய கட்டிடம், அதான் நம்ம மனசுக்கு வரும் இல்லையா, அதுல ஒன்றும் தப்பு இல்லை, மேன்சன்னா அதான் அர்த்தம். ஆனா இந்த இடத்துல மேன்சன்ஸ்ல வார்த்தை தவறுதலான மொழிபெயர்ப்பு ஆங்கில வேதாகமத்தில். அங்க என்ன வந்திருக்குன்னா டொல்லிங் பிளேஸ் அப்படின்னா வந்திருக்கணும் பாருங்க. அப்ப டொல்லிங் பிளேஸை நான் உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிதாவாகிய தேவன் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிற முகாந்திரமாக ஒரு டொல்லிங் பிளேஸை, வாசம் பண்ணுகிற வாசஸ்தலத்தை நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் சரியான மொழிபெயர்ப்பு, சரியான அர்த்தம். இப்போ ரெண்டாவது வார்த்தை ஆயத்தம் பண்ணின பின்பு அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கொள்வோம்.
மேன்சன் அப்படின்னா ஆயத்தம் பண்ணின பின்புனா ரெண்டையும் கோரிலேட் பண்ண என்ன மண்டை யோசிக்கும்? மேன்சன் பெரிய கட்டிடம், அதை போய் அப்படியே செங்கலை வச்சு கட்டுற மாதிரி அதை அப்படியே ப்ரிப்பேர் பண்ணுவார் இயேசு பரலோகத்தில். ஆயத்தம் பண்ணின பின்பு அப்படிங்கிற வார்த்தையை அப்படிதான் புரிந்து கொள்வோம். ஆனால் மேன்சனுங்கிற வார்த்தையை தப்புன்னு நான் சொல்லிட்டேனே, டொல்லிங் பிளேஸ் தானே சரியான வார்த்தை என்று சொல்லிவிட்டேன். அப்ப டொல்லிங் பிளேஸ் என்ற சரியான வார்த்தையை மனதில் வச்சுட்டு ஆயத்தம் பண்ணின பின்பு அப்படிங்கிற வார்த்தையை அங்க கொண்டு போய் ஃபிட்டின் பண்ணி பார்த்தோம்னா எப்படி புரிந்து கொள்ளலாம்? அந்த டொல்லிங் பிளேஸை பிதாவாகிய தேவன் மனிதனுக்குள்ள வாசம் பண்ணக்கூடிய முகாந்தரமாக அந்த டொல்லிங் பிளேஸை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதா இயேசு சொல்ல வர்றார். இதற்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது தான் 13ஆம் அதிகாரம் முழுவதும். அதான் முதலே சொல்லிட்டேன், 13 வாசித்து விட்டு தான் 14க்கு வரணும். எந்த விதத்தில் சப்போர்ட்டிவா இருக்குது? அப்போ இயேசு சிலுவை மரணத்துக்கு நேராக போக போறாரு. நல்லா தெரியுது, சிலுவையில் நான் சாக போறேன். என்ன சிலுவையிலேருந்து கீழே இறக்கி பூமியில் அடக்கம் பண்ணுவாங்க, 3 நாள் கழித்து நான் உயிரோடு எழுந்திருப்பேன் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் அந்த ரா விருந்து சீசர்களோடு அனுசரிக்கிறார். அப்பதானே இந்த சமாச்சாரத்தெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. அப்போ என்னுடைய சிலுவை மரணத்துக்கு பிறகு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு அந்த டொல்லிங் பிளேஸை தேவாதி தேவன் மனிதர்களுக்கு உள்ள வாசம் பண்ணக்கூடிய அந்த வாசஸ்தலத்தை, அந்த டொல்லிங் பிளேஸை நான் உருவாக்குவேன். என்னுடைய சிலுவை மரணத்துக்கு அப்புறம் 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு அந்த வாசஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ணுவேன். இந்த 14ஆம் அதிகாரத்தில் சீசரிடத்துல பேசி கொண்டிருந்த நேரத்தில் இன்னும் ஆயத்தம் பண்ணப்படவில்லை. ஏன்னா சிலுவைக்கு இன்னும் போகல, இனிமேல் தான் சிலுவைக்கு போக போறாரு. சிலுவைக்கு போய் அப்புறம் அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு மனிதர்கள் மத்தியிலே தேவன் வாசம் பண்ணும்படியாய் அப்படியே நம்மளுக்குள்ள ஒரு இடத்தை உருவாக்க போகிறார், ஆயத்தம் பண்ண போகிறார். இதை தான் மனசுல வச்சுட்டு இந்த யோவான் 14ஆம் அதிகாரத்துல சொல்றாரு. இப்போ வாசிங்க, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு. நான் போயின்னு உடனே நம்ம மேல போய் அப்படின்னு நினைச்சிட்டோம். இல்ல இல்ல, சிலுவை மரணத்தை தான் இங்க குறிப்பிடுகிறார். ஏன்னா 13ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சி தான் அது. இங்க பாருங்களேன், கல்வாரி சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல இருந்து ரெண்டா கிழிந்தது. அப்போ எல்லா மனிதர்களும் உள்ள போய் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய் தேவனை எளிமையை ஆராதிக்கக்கூடிய ஒரு ப்ரொவிஷனை ஏற்படுத்தினார் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை வேற மாதிரி யோசிச்சு பாருங்க, தேவாதி தேவன் மகா பெரிய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியில வந்து மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் நான் டொல்லிங் பிளேஸ்ன்னு இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மகா பரிசுத்தமா இருக்கிற தேவனை அங்கிருந்து வெளியில வந்துட்டாரு. இப்ப எங்கேயா வாசம் பண்றாரு? மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார். He is dwelling among the people. மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார், மனிதனுடைய இருதயத்திலே வாசம் பண்ணுகிறார். அப்ப பிதாவின் வீடு எங்க இருக்குது? இததான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. எபிரேயர் 3ஆம் அதிகாரம், எபிரேயர் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. எபிரேயர் 3:2-6 வாட்ச் பார்த்தீங்கன்னா, ஆறாவது வசனத்துல நாமே அவருடைய வீடாயிருப்போம். மோசேயை குறித்து சொல்லுவாரு, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையா இருந்தான் அப்படிலாம் சொல்லிட்டே வரும்போது ஆறாவது வசனத்துல நாமே அவருடைய, யாருடைய, தேவனுடைய வீடாயிருப்போம். அப்ப பிதாவினுடைய வீடு யாரையா? நீங்க தான் பிதாவினுடைய வீடு. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். அந்த வசனத்தை இங்க கொண்டு வந்து லிங்க் பண்ணி பாருங்கய்யா. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அந்த பிதாவின் வீடு யாரு? நீங்க தான். நீங்க தான் தேவனுடைய வீடு. இன்னொரு வசனம் எபேசியர் 2:19. அங்கேயும் பவுல் சொல்றார். எபேசியர் 2:19 வாட்ச் பார்த்தீங்கன்னா, நாம் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து, நீங்களும் நானும் தேவனுடைய வீட்டாராயிருக்கிறோம். Family members of God the Father. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் family members of God the Father. அப்போ இந்த எபிரேயர் 3:6, எபேசியர் 2:19, அந்த ரெண்டு வசனங்களையும் இந்த யோவான் 14ஆம் அதிகாரம் 2:3 லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னத்தா சார் புரிந்து கொள்ளலாம்? அந்த பிதாவின் வீடு அப்படிங்கிறது நீங்களும் நானும் தான். இந்த வீட்டுல பிதாவாகிய தேவன் வாசம் பண்ணுகிறாரு. எனக்குள்ள வாசம் பண்றாரு, உங்களுக்குள்ள வாசம் பண்றாரு. அப்ப நீங்களும் நானும் ஃபேமிலி மெம்பர்ஸ். இந்த காரியத்தை ஆயத்தம் பண்ணுகிறது தான் இயேசுவினுடைய கல்வாரி சிலுவினுடைய மரணம். அதான் சொல்ல, நான் போய் உங்களுக்காக இந்த விதத்துல அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணணும். இன்னும் ஸ்தலம் ஆயத்தம் பண்ணப்படவில்லை. ஏன்னா நான் கல்வாரி சிலுவைக்கு இன்னும் போகவில்லை. நான் போய் அதை ஆயத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க மத்தியில தேவனே வாசம் பண்ண முடியாது, உங்களையே தேவனுடைய வீடா நான் மாத்திடுறேன். தேவனை ஆராதிக்கும் போது பிதாவாகிய தேவன் இறங்கி வருகிறாரு. உங்களுக்குள் வாசம் பண்றதுனால அவருடைய பிரசன்னத்தை உங்களால உணர முடிகிறது அல்லவா? நினைச்சு பாருங்க, பழைய ஏற்பாட்டின் காலத்துல மோசேன் தேவாதி தேவனை முகமுகமா பார்த்தான். கீழே மலை விட்டு கீழே இறங்கி வரும்போது யாராலையும் அவனுடைய முகத்தை பார்க்கவே முடியல. ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படியா இருக்கிறோம்? தேவன் தங்கி இருக்கிற வீடு இது. அவருடைய டொல்லிங் பிளேஸா நாம் இருக்கிறோம். இந்த வாசஸ்தலத்தை, இந்த டொல்லிங் பிளேஸை ஆயத்தம் பண்ணும்படிதான் இயேசு கல்வாரி சிலுவைக்கு போய், நான் போய் இவைகளை ஆயத்தம் பண்ணிட்டு அப்புறம் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு செல்வேன் அப்படிங்கிறாரு. இப்ப கூட்டிக் கொண்டு சென்றாரா? ஆமா சார். இப்போ உங்களுக்குள்ள எனக்குள்ள அந்த பிரிவிலேஜை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இந்த விதத்துல தான் அந்த யோவான் 14ஆம் அதிகாரம் 2-3 ஆகிய வசனங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இன்னைக்காச்சும் இந்த யோவான் 14:2-3 வாசிக்கும் போது பரலோகம்னு மனசுல நினைச்சு யோசிச்சுட்டு வாசிங்கன்னா மிகவும் தவறுதலான ஒரு வழி நடத்தலுக்குள்ளாய் நாம் வழி நடத்தப்படுவோம். No, no, it's not a heaven. சரி, இன்னொரு காரியம், இன்னும் ஒரு கன்ஃபியூஷன், நம்மளை குழப்பக்கூடிய இன்னொரு வார்த்தை இருக்குது பாருங்க. மூணாவது வசனம் அல்ல கடைசி பகுதி, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் மறுபடியும் வந்துன்னு இருக்குல்ல, நிறைய பேர் இந்த வார்த்தையை எடுத்துட்டு செகண்ட் கம்மிங்கோட தொடர்புபடுத்தி புரிந்து கொள்வாங்க. பாருங்க சார், நான் மறுபடியும் வந்துன்னு இருக்குது, அப்ப ரெண்டாம் வருகையில வரும்போது அவரோட நம்ம கூட்டி செல்லப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி தப்பா புரிந்து கொள்றாங்கய்யா. இல்ல இல்ல, இயேசு தம்முடைய இரண்டாம் வருகையை மனதில் வைத்து இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. அப்ப என்ன சார் சொல்றாரு அப்படின்னா, நான் சிலுவை மரணத்தை சந்திக்க போறேன், என்னை அடக்கம் பண்ணுவாங்க, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பேன், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்துக் கொள்வேன் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் இந்த இடத்துல சொல்லுகிறாரு. யோவான் 14:23 ஒரு வசனம் இருக்குது, நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள், இயேசுவும் பிதாவும் ரெண்டு பேரும், இயேசு சொல்றார் இந்த இடத்துல, நாங்கள், நானும் பிதாவும், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். டொல்லிங் பிளேஸுக்குள்ள வாசம் பண்ணுவோம். எவ்வளோ பெரிய ப்ரிவிலேஜ இந்த கிறிஸ்துவ மார்க்கம் நமக்கு கொடுத்திருக்குது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவாதி தேவனே உள்ள வாசம் பண்றார் ஐயா. நாங்கள் அவனிடத்தில் வந்து வாசம் பண்ணுவோம். டொல்லிங் பிளேஸ்ல, வாசஸ்தலத்துல. உங்களுக்குள்ள தேவனுடைய பிரசனம் இருக்கிறதை உணர்கிறீர்களா? நீங்க எப்பப்பெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ அப்பப்பெல்லாம் நான் சொல்லுகிறேன், அந்த தேவனுடைய பிரசனத்தை நீங்க ஜெப வேளையில உணர்ந்தீங்கன்னா அதுதான் டொல்லிங் பிளேஸ், வாசஸ்தலம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம். ஸோ இந்த விதத்துல தான் இந்த யோவான் 14ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 ஆகிய 2 வசனங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.